Hi viewers, welcome to Grammar Krammer, English Grammar தமிழில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது when to use in. In அப்படின்றது ஒரு ப்ரிப்போசிஷன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த ப்ரிப்போசிஷனை நம்ம தமிழில் எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா இல் அப்படின்ற சொல்லலாம். இல் அப்படின்னா அதனில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த இல் அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம பதில் இங்கிலீஷில் இன் அப்படின்ற இந்த ப்ரிப்போசிஷனை யூஸ் பண்ணலாம். எந்தெந்த இடத்துலலாம் நம்ம இன்னை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பாருங்கள், ஒரு ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை நம்ம எப்படி சொல்லலாம்? இன் அ ரூம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பில்டிங்கில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, இன் அ பில்டிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்டனில் இருக்கிறாரு அல்லது இந்த கார்டனில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, கார்டனில், இன் அ கார்டன். அந்த பார்க்கில் அப்படின்னு சொல்லுவோம்ல, இன் அ பார்க். அப்போ தமிழில் நம்ம இல் அப்படின்றத சொல்லணும்னா அதனில் இருக்கிறது, பார்க்கில் இருக்கிறது, பில்டிங்கில் இருக்கிறது, ரூமில் இருக்கிறது, கார்டனில் இருக்கிறதுன்னு சொல்லணும்னா in a park, in a building, in a garden, in a park அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பாடிஸ் ஆஃப் வாட்டர், நீர்நிலைகள் இருக்குல்ல, அதனில் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும்னாக்கா தண்ணீரில் அப்படின்னு சொல்லணும்னா இன் the water, கடலில் அப்படின்னு சொல்லணும்னா இன் த சீ, ஆற்றில் அப்படின்னு சொல்லணும்னா இன் அ ரிவர். அடுத்து பாருங்க, லைனில் நில்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, வரிசையில் நில்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, இன் அ ரோ அல்லது in a line, in a queue. இப்போ உங்களுக்கு வந்து தமிழில் இல் அப்படின்ற வார்த்தைக்கு இங்கிலீஷில் இன் அப்படின்றத பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.